திருமணம் என்பது உங்க மனைவியோட ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு உடன்பாடு. அதை மீறுவது என்பது உங்க திருமண உறவை நீங்க மதிக்கலை அப்படின்ற மாதிரி தான் எடுத்துக்கொள்ளப்படும். திருமணத்திற்கு வெளியே உறவுன்றது என்றைக்கும் விட இன்றைக்கு அதிகமாக இருக்குது. சமீபத்தில் இன்னும் கூட மசாஜ் பார்லர்லாம் போகும்போது வாய்வழி உறவு ஒன்றும் சேஃப், ஒன்றும் ஆபத்து இல்லைன்னு நினச்சிடுறாங்க. அதில் எல்லா நோய்களும் வரலாம், HIV உட்பட. திருமணத்திற்கு வெளியே உறவுன்றது என்றைக்கும் விட இன்றைக்கு அதிகமாக இருக்குது. சமீபத்தில் இங்கிலாந்தில் எடுத்த ஆய்வுகளில் கொனோரியா, கோனோகாக்கஸ் இன்ஃபெக்ஷன் மிக மிக 2 மடங்கு அதிகமாக இருக்கு. ஏன்னா திருமணத்திற்கு வெளியே உறவு, பலரோட உறவு வைத்துக் கொள்வது எப்போதையும் விட உலகம் முழுவதுமே இப்போ அதிகரிச்சிருக்கு. ஆபாச படங்கள், கொஞ்சம் இளம் வயதிலேயே உறவுல ஈடுபடுறது, இப்படி பல காரணங்கள் உலகம் முழுவதும் வந்துருச்சு. அப்போது இதனுடைய விளைவாக இன்னொரு பக்கம் பால்வினை நோய்களுடைய எண்ணிக்கை, தொற்று எண்ணிக்கை ரொம்ப அதிகமாகிக்கிட்டே இருக்கு. HIV தொற்று, கொனோரியா, சிஃபிலிஸ், ஏகப்பட்ட நோய்கள் இப்போ அதிகமாகிட்டு இருக்கு. பெரும்பாலும் இதை தவிர்ப்பது நல்லது. கண்டிப்பாக இந்த மாதிரி உறவுகளை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா இது விஷயம் தெரியாமல் இந்த உறவுகளை ஈடுபட்டு சில பேர் இன்னும் கூட மசாஜ் பார்லர்லாம் போகும்போது வாய்வழி உறவு ஒன்றும் சேஃப், ஒன்றும் ஆபத்து இல்லைன்னு நினச்சிடுறாங்க. அதில் எல்லா நோய்களும் வரலாம், HIV உட்பட. அப்போ இதை தவிர்ப்பது நல்லது. தவிர்க்க முடியாமல் ஈடுபட்டீங்க அப்படின்னா குறைந்தபட்சம் தடுப்பு முறையில் ஆணுறை போன்ற தடுப்பு முறையில் பயன்படுத்துங்க. அதனால தான் உலக சுகாதார நிறுவனம் 3 விஷயங்களை சொல்கிறாங்க, ABCன்னு. A, abstain from sex. செக்ஸை தவிருங்க, தேவையற்ற உறவுகளை தவிருங்க. திருமணம் வரைக்கும் பிள்ளைகள் செக்ஸை தள்ளி போடுங்க, சுய இன்பம் பண்ணுங்க. B, be faithful to your partner. உங்க கணவர் அல்லது மனைவி துணைவருக்கு நேர்மையாக இருங்க, வெளியே உறவுகள் வைத்துக் கொள்ளாதீங்க. சி, இதெல்லாம் என்னால் முடியல அப்படின்னு ஒருத்தர் வேற உறவு வச்சுக்கிட்டே ஆவேன்னு நினைச்சார்னா குறைந்தபட்சம் சி, காண்டம் யூஸ் பண்ணுங்க. தடுப்புரை, பெண்ணுரை ஆணுரை எல்லாம் இருக்கு, யூஸ் பண்ணுங்க. அப்படி இல்லாம திருமணத்திற்கு வெளியே உறவு என்பது இன்னைக்கு வெகுவாக அதிகரிச்சிருக்கு. உலகம் எங்கும் செக்ஸ் டூரிசம்னு ஒரு, இது வரைக்கும் நிறைய பேர் கேள்வி கூட போட்டிருக்க மாட்டாங்க, செக்ஸ் டூரிசம்னே வந்துருச்சு. டூரிசம் எங்க டூர் போறோம், செக்ஸ் டூரிசம் உலகம் முழுவதும் செக்ஸ் டூரிசத்துக்கு சென்டர்னு பார்த்தீங்கன்னா பாட்டையாலா, தாய்லாந்து ஒரு மிகப்பெரிய சென்டர். அங்கே எல்லா ஏற்பாடுகளும் ஒரு மாசத்துக்குன்னு ஒருத்தர் திருமணம் பண்ணிக்கிட்டு இல்லை ஒரு கான்ட்ராக்ட் மாதிரி எடுத்து வச்சுக்கலாம், ஒரு நாளைக்கு ஒரு வாரத்துக்குன்னு எடுத்துக்கலாம். அங்கே வந்து ரொம்ப ஓப்பன் செக்ஸ் லைவ் ஷோஸ் நடக்குது, எல்லா விதமான விஷயங்களும் அங்கே இருக்குது. அது உலகத்தினுடைய ஒரு சென்டராக இருக்குது. இந்தியாவோட அந்த மாதிரினா கோவா, செக்ஸ் டூரிசம் சென்டர்னா கோவா. அதை தவிர இப்போ மசாஜ் பார்லர்ன்ற பேரில் இந்தியா முழுவதுமே, உலகம் முழுவதுமே அது ஒரு மிகப்பெரிய ஒரு தொழிலாக மாறி இருக்கு. செக்ஸ் டூரிசம் என்பது இதுவரைக்கும் யாரும் கேள்விப்படாத விஷயம். திருமணத்துக்கு உறவே வெளியே பண்ண. இதுல பால்வினை நோய்கள் மட்டுமல்ல, நீங்க திருமணம் என்பது உங்க மனைவியோட ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு உடன்பாடு. அது நான் நேர்மையா இருப்பேன், ஹானஸ்டா இருப்பேன் பார்ட்னருக்கு அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கொள்ளக்கூடிய உறுதிமொழி. அதை மீறுவது என்பது உங்கள் திருமண உறவை நீங்கள் மதிக்கலை அப்படின்ற மாதிரி தான் எடுத்துக்கொள்ளப்படும். அது தவறு. இன்னும் இந்த திருமண உறவுக்கு வெளியே செக்ஸ் பண்ணிட்டு அதன் மூலம் திருமண முறிவு என்பது உலகமெங்குமே அதிகரிச்சிருக்கு. இது உலகமெங்குமே கவலைப்படக்கூடிய ஒரு விஷயம்தான். பால்வினை நோய்களும் உலகமெங்கும் அதிகரிச்சிருக்கிறத நம்ம பார்க்குறோம். இது சில நேரம் விளையாட்டாக பார்க்குறாங்க நிறைய பேர். இப்போ பாட்டையாலா தாய்லாந்து போகிறவங்க, இல்லை இங்கே உள்நாடுகளில் மசாஜ் பார்லர் போகிறவங்க, அது ஏதோ செக்ஸ் அப்படின்றத ஒரு ஜாலியாக பண்ணுறோம் அப்படின்னு. அது அப்படி இல்லை. உங்கள் திருமண உறவை அதனுடைய உடன்படிக்கையை மீறுறீங்கன்னு எடுத்துக்கணும். ரிஸ்க் எடுக்கிறீங்க. HIV உட்பட பால்வினை நோய்கள் வர்றதுக்கான வாய்ப்புகளை நீங்கள் அதிகரிக்கிறீங்க, ரிஸ்க் எடுக்கிறீங்கன்னு எடுத்துக்கணும். இவற்றை தவிர்க்க வேண்டும்.